வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே தாப்பலூரில் கடந்த ஒரு வார காலமாக குடிநீர் வராததால் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட முதல்நிலை ஊராட்சியில் இரண்டு மற்றும் நான்காவது வார்டில் கடந்த ஒரு வார காலமாக குடிநீர் குழாய் உடைப்பு காரணமாக தண்ணீர் வராமல் இருந்தது. இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த வார்டு உறுப்பினர், பொதுமக்கள் உள்ளிட்ட இருபதிற்கும் மேற்பட்டோர் தாப்பலூர் ஒன்றிய அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தாப்பலூர் போலீசார், வட்டார வளர்ச்சி அலுவலர் அமிர்தலிங்கம், ஊராட்சி மன்ற தலைவர் கதிர்வேல், ஊராட்சி செயலாளர் இளங்கோவன் ஆகியோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது பொதுமக்கள் குழாயில் ஏற்பட்ட உடைப்பை உடனடியாக சரி செய்து குடிநீர் விநியோகிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து அதிகாரிகள் தண்ணீர் தேவையை நிறைவேற்றுவதற்காகவும் உடைப்பை உடனடியாக சரி செய்து தொடர்ந்து தண்ணீர் வழங்கவும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் பொதுமக்கள் தர்ணா போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.